நண்பர்களுக்கு வணக்கம். இங்கே பாருங்க, எருக்கம் செடியை பார்க்குறீங்க. இந்த எருக்கம் செடி போரான் சத்தின் பெட்டகம் அப்படின்னு சொல்லலாம். போரான் சத்து தவிர
பொட்டாசியம், கால்சியம், சல்ஃபர், மேங்கனஸ் சத்துக்களும் இருக்குது.
இந்த எருக்கம் செடியை நாம் வந்து உரமாகவும் பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்தலாம். போரான் சத்து செடிகளுக்கு மிக முக்கியமான சத்து. அதை எப்படி தயார் பண்ணி எப்படி கொடுக்கலாம், அதனுடைய முக்கியத்துவங்கள் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் நாம் வந்து இப்போ விரிவாக பார்க்கலாம்.
செடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த போரான் சத்தை எடுத்துக்கும். ஒரே சமயத்தில் அவ்வளவு போரான் சத்தையும் கொடுக்கக்கூடாது. அதனால் தேவைப்படும் பொழுது எடுத்துக்கிறதுக்கு தகுந்தது மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். இந்த போரான் சத்து இருந்தால் தான் மற்ற சத்துக்களையும் செடிகள் உறிஞ்சிக்கும். அதனால் இந்த போரான் சத்து வந்து ரொம்ப மிக முக்கியமானதாக கருதப்படுது. மண்ணில் இருக்கிற அளவு கூட ரொம்ப ரொம்ப குறைவு தான் போரான் சத்துக்கள். அதனால் நாம் வந்து நிச்சயமாக அப்பப்போ இந்த எருக்கு இலைகளில் இருந்துட்டு போரான் சத்தை நாம் தோட்டத்துக்கு கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியமாகுது. பூக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கும் அந்தந்த செடிகள் அதன் அதன் தன்மைக்கு ஏற்ற மாதிரி காய்களை காய்க்கிறதுக்கும் அந்த காய்களும் திரட்சியாக எந்த விதமான கோடு அப்படி அந்த மாதிரி முடிச்சுகள்லாம் அது மாதிரி இல்லாமல் வந்து அழகாக ஷைனிங்காக வர்றதுக்கும், அடுத்து வந்துட்டு அந்த காய்கறிகள் பழங்கள் எல்லாம் இடை அதிகமாக இருக்கிறதுக்கும் அதே சமயம் ருசியும் அதிகமாக இருக்கிறதுக்கும் இந்த போரான் சத்து மிக மிக அவசியம். அப்படி இருக்கக்கூடிய இந்த போரான் சத்தை நாம் அப்பப்போ தயார் பண்ணி கொடுத்துக்கலாம்.
போரான் சத்துக்களை எருக்கு இலைகளையும் பூ பூக்களையும் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது முதல் முறை. இப்போ வந்து எருக்கு இலை எடுத்து வச்சுருக்கோம். அதில் பூவும் இருக்குது, குச்சிகளும் இருக்குது. இது எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு இதில் வந்து கால் கிலோ இருக்குது. ரெண்டு லிட்டர் கரைசலாக நாம் தயார் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
இந்த இலைகளையும் பூக்கள் காம்புகள் எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை எடுத்து இந்த டப்பாவுக்குள்ளே போட்டுக்கலாம். ஃபுல்லாக இந்த டப்பாவுக்குள்ளே போட்டுட்டு தண்ணி இருக்குது பக்கத்துலேயே, இல்லை தண்ணியை ஊற்றிக்கலாம். ரெண்டு லிட்டர் தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சிடலாம்.
இப்படி தண்ணியை ஊற்றிட்டு இதை ஒரு மூடியை போட்டு நல்லா மூடி நிழலில் வச்சிடலாம். ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறம் இதை எடுத்து நாம் செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ நாம் ரெண்டாவது முறையை பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாவது முறையில் நீண்ட நாளைக்கு ஆறு மாதம் வரைக்கும் கூட இந்த கரைசலை வச்சு நாம் பயன்படுத்தலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். கட் பண்ண எருக்கு இலை, பூவு, தண்டு இதையெல்லாம் வந்துட்டு நான் ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில் போட்டுக்கிறோம். எல்லாம் போட்டாச்சு. அதுக்கு அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்குவோம். நாட்டு சர்க்கரை போடுறதுனால நமக்கு வந்து இது நல்லா ஃபெர்மெண்ட் ஆகும். அதில் நுண்ணுயிரிகளும் வளரும். அப்படி வளரக்கூடிய நுண்ணுயிரிகள் மண்ணுக்கு வளத்தையும் கொடுக்கும். அதனால தான் நாம் நாட்டு சர்க்கரை போடுறோம். போட்ட பிறகு இதை நல்லா ஒரு குச்சியை வச்சு கலக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கலக்குவோம். நல்லா இந்த மாதிரி தரோவாக கலக்கி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு நிழலான இடத்துல வச்சிடலாம். அப்படி வச்சுட்டு இருபது நாளைக்கு அப்புறம் இந்த கரைசலை கலக்கி விட்டு செடிகளுக்கு கொடுக்கலாம். ஸ்ப்ரேயும் பண்ணலாம். மொத்தமாக இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாங்க தோட்டத்துக்கு போகலாம்.
எருக்கு இலையை, அதாவது கால் கிலோ எருக்கு இலையை ரெண்டு லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு அஞ்சு நாள் ஆயிடுச்சு. இது முதல் முறை. இப்போ இதை வடிகட்டி எப்படி செடிங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த இங்கே பக்கெட் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டிட்டோம். வடிகட்டிட்டு கம்ப்ளீட்டாக இதை புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸ்மெல்லு ரொம்ப பயங்கரமான ஸ்மெல்லாக இருக்குது. மாஸ்க் போட்டுட்டு தான் வந்திருக்கேன். இப்போ வீடியோ எடுக்கிறதுனால மாஸ்க்கை கலட்டுறேன். இதை க வீடியோ எடுத்து முடித்த உடனே மாஸ்க்கை போட்டுக்கிட்டு தான் செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இருக்கட்டும். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக புழிஞ்சு எடுத்துக்குவோம். புழிஞ்சு எடுத்துட்டு இந்த ரெண்டு லிட்டர் கரைசலை இங்கே வந்து பத்து லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் போட்டு டைல்யூட் பண்ணிக்குவோம். ஒன் is to five, ரெண்டு லிட்டர் கரைசல் பத்து லிட்டர் தண்ணி. நல்லா டைல்யூட் பண்ணியாச்சு. நல்லா ஆற்றி விட்டுக்குவோம். ஆற்றி விட்டுட்டு இதை வந்து நாம் இப்போ செடிகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து செடிகளில் பூக்கள் உதிர்தல், பிஞ்சுகள் கருகி போதல், அப்புறமேலு காய்கள் வச்ச பிறகு காய்களில் வெடிப்பு வர்றது, இதையெல்லாம் கட்டுப்படுத்தும். இப்போ வாங்க நம்ம இந்த ஒரு மக்கை எடுத்து இந்த ஒரு மக்கை எடுத்து செடிகளுக்கு பூக்கிறது முன்னாடி இருபது நாளைக்கு முன்னாடி கொடுக்கணும். அப்படி பூத்து காய்ச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் காய்ச்ச செடிங்களுக்கு நாம் கொடுக்கணும். ப மறுபடியும் அதுங்க பூக்கள் வச்சு நமக்கு காய்கள் கொடுக்கறதுக்காக. இங்கே பாருங்கள், இந்த அவரைக்காய் செடி இதிலேருந்து நாங்கள் காய் பறிச்சிட்டோம். நேற்று தான் முதல் முதலாக காய் பறித்தோம். இப்போ இந்த செடிக்கு கொடுக்கலாம். மறுபடியும் இது பூக்கள் எடுத்து பூக்கள் உதிராமல் இருந்து நல்லபடியாக காய்க்கிறதுக்காக. இந்த கத்திரிக்காய் செடி இதுவும் காய்ச்சிருச்சு. காய்ச்சி ஒரு இது தடவை காய் அறுவடை பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் பூக்கள் விட்டுக்கிட்டு இருக்குது. அதனால இந்த கத்திரிக்காய் செடிக்கும் நம்ம கொடுத்துருவோம் போரான் கலர். இங்கே பார்த்தீங்கன்னா இது புடலங்காய் செடி. இந்த புடலங்காய் செடியிலையும் மொட்டுக்கள் விட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, ஒரு மொட்டு தெரியுது. இங்கே பாருங்க, பஞ்சா மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் இந்த புடலங்காய் செடிக்கும் நம்ம இந்த போரான் கரைசலை கொடுத்துடலாம். இங்கே சொரக்காய் செடி பாருங்க. இந்த சொரக்காய் செடியும் மொட்டுக்கள் எடுத்துருச்சு. இந்த மொட்டுக்கள் எடுத்த ஸ்டேஜில் நாம் வந்து இந்த சொரக்காய் செடிக்கும் கொடுத்துடலாம். இந்த மாதிரி கரைசலை கொடுக்கறது வந்துட்டு பசுந்தாள் உரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையே நாம் வந்து இன்னும் கொஞ்சம் ஒன் இஸ்ட் ஒன் தண்ணி கலந்து இந்த கரைசலில் இன்னும் ஒரு பங்கு தண்ணி கலந்து இதை செடிகளுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். ஸ்ப்ரேயரில் ஒரு பங்கு கரைசல் எடுத்தாச்சு. அதில் ஈக்குவலாக தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை இப்போ செடிகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம்.
செகண்ட் பேட்சில் நட்ட கத்திரிக்காய் செடிகள் எல்லாம்
இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் இந்த கத்திரிக்காய் செடிங்களுக்கு மேலே நாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். எல்லா செடியிலையும் மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், நுனியில் இந்த செடிங்கள்லையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மெத்தடில் மண்ணுக்கும் கொடுக்கலாம், செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இப்போ வாங்க ரெண்டாவது முறையை பார்க்கலாம்.
மூன்றாவது முறை கிச்சன் வேஸ்ட்டோட சேர்த்து நாம் கம்போஸ்ட் செய்யலாம். இப்போ பாருங்கள், இதில் கிச்சன் வேஸ்ட்டு போடுறோம். கிச்சன் வேஸ்ட்டை போட்டுட்டு
அதுக்கு மேலே இந்த எருக்கு இலையையும் போட்டுக்கிறோம். கொஞ்சம் எருக்கு இலை எருக்கு இலையை போட்டுட்டு அதிலே மண் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மண் போட்டுட்டு தண்ணி தெளிச்சுக்கலாம். லேசாக அப்படியே தண்ணி தெளித்து விட்டுறலாம். அப்புறம் இன்னொரு அடுக்கு கிச்சன் வேஸ்ட்டை போட்டுடலாம். அதுக்கு மேலே எருக்கு இலையை போடலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டுடலாம். மண்ணை போட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டுறலாம் நல்லா. இது மக்கி உரமாகும். இதை வந்து நாம் அடி உரமாகவும் பயன்படுத்தலாம். அப்பப்போ செடிகளுக்கு கொடுக்க வேண்டிய மேலுரமாகவும் பயன்படுத்தலாம். இப்போ நாலாவது முறையை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இலை மக்கு உரம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நாங்கள் பலா மரத்துலேருந்து விழுகிற இலையெல்லாம் இலை மக்கு உரம் தயாரிப்போம். இந்த இலை மக்கு உரத்தோட இந்த எருக்க இலையை போட்டுடலாம். எருக்க இலையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கலந்து விடலாம். கையால் கூட கலந்து விடலாம். இலை மக்கு உரம் தானே, நல்லா கலந்து விட்டுறலாம் பாருங்கள். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம்னா ம் இந்த மாதிரி லேசாக கலந்து விட்டுட்டு அதில் லேஸ் தண்ணியை தெளித்து லேசாக மூடி வச்சோன்னு சொன்னால் இது நல்லா மக்கி என்ன காஞ்சி இலை மக்கு உரம் ஆயிரும். இதை வந்து மண்கலவை தயாரிக்கும் பொழுது நாம் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி நாம் தயார் பண்ணி தோட்டத்தை திட்டமிட்டு நாம் வேலை செஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு அதிக அளவில் மகசூல் கிடைக்கும். அதன் மூலமாக நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளும் கிடைக்கும். நமக்கும் மன நிறைவும் நல்ல விதமான பொழுதுபோக்கும் அமையும். ஆக இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.